வணக்கம் நண்பர்களே, நம்ம வீட்டு சமையலில் முக்கியமான இடத்தை பிடிக்கிறது வெங்காயம். உண்மையில் ஒரு அற்புதமான மருத்துவ குணம் நிறைந்த உணவு. தினசரி உணவில் வெங்காயத்தை சேர்த்தால் அது நம் உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கொடுக்கும் என தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். வெங்காயத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருப்பதால் அது நம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவுபடுத்தி வைரஸ், பாக்டீரியா போன்ற தொற்று நோய்களை வந்து தடுக்கும். ரெண்டாவது பாயிண்டாக வந்து பார்த்திங்கன்னா இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. வெங்காயத்தில் கெட்ட கொழுப்பு குறைத்து இரத்த நாளங்களை சுத்தமாக வைக்க உதவுகிறது. இதனால் இதய நோய்கள் அபாயம் குறையும். ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க டெய்லி உணவில் வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. வெங்காயத்தில் உள்ள கியூட்டரின் என்ற நச்சு எதிர்ப்பு தன்மை கொண்ட பொருள் உள்ளது. இதர் உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை வழங்குகிறது. அதுக்கு அடுத்தபடியாக நாலாவது பாயிண்டாக வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். வெங்காயத்தில் இன்சுலின் உற்பத்தியை தூண்டி சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. அஞ்சாவது பாயிண்டாக வந்து பார்த்தீங்கன்னா செரிமானத்தை மேம்படுத்தும். வெங்காயத்தில் உள்ள நுண்ணுயிர்கள் செரிமானத்தை விரைவாக செயல்பட செய்யும். இது வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க உதவுகிறது. அதனால தினமும் உணவில் வெங்காயத்தை சேர்த்துக் கொள்வது நல்லதுன்னு சொல்றாங்க. ஆறாவது பாயிண்டாக வந்து பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்க உதவும்னு சொல்றாங்க. வெங்காயம் உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரித்து அதிகப்படியான கொழுப்பை சேர விடாமல் தடுக்க உதவுகிறது. அதனால் யார் யார் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து வெங்காயத்தை வந்து சேர்த்திக்கலாம் ஃபுட்டில். ஏழாவது பாயிண்டாக வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோயை தடுக்கும்னு சொல்கிறாங்க. வெங்காயத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் சல்ஃபர் காம்பவுண்ட் சில வகையான புற்றுநோய்களை தடுக்க உதவுகிறதுன்னு சொல்கிறாங்க. எட்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா தோல் மற்றும் முடி வளர்ச்சிக்கு உதவும். வெங்காயத்தில் உள்ள சல்ஃபர் முடி வளர்ச்சிக்கு அவசியமான ஒன்றுன்னு சொல்கிறாங்க. வெங்காயம் சாறு தலைமுடிக்கு தடவினால் முடி வளர்ச்சி அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி வெங்காயத்தை வந்து சாப்பிட்டா ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா பளபளன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிம்பிள்ஸும் வந்து அதிகமாக வந்து வராதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு சாதாரணமான வெங்காயம் நம் உடலுக்கு எவ்வளோ நன்மையை கொண்டு வருதுன்னு பாருங்கள். இனிமேல் தினசரி உணவில் இதை தவிர்க்காமல் சேர்த்து கொள்ளுங்க. நீங்கள் வெங்காயத்தை எப்படி பயன்படுத்துவீங்க? வெங்காய சாலடாக யூஸ் பண்ணுவீங்களா, இல்லை வந்து வெங்காய ரசமாக வந்து யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஆரோக்கியமான தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.